வணக்கங்க. கடந்த பதினஞ்சு நாளா ஒரு சம்பவம் வந்து நம்ம சென்னையவே உலுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி இந்த அபிராமி வந்து பிரியாணி கடைக்காரனுக்காக குழந்தைகளை வந்து கொலை பண்ணது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சோ, அதே மாதிரி இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட நம்ம இந்த சினிமாவில் மட்டும்தான் இது மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துருப்போம். இந்த வேட்டையாடு விளையாடு படத்துல அந்த கொலைகாரனுகள்லாம் வந்து பண்றது மாதிரி ஒரு புது வினோதமா வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வேளச்சேரியில வந்து இருக்கக்கூடிய அந்த சதுப்பு நில கிடங்குல ஒரு கையை, அதுக்கப்புறம் உடம்போட வந்து ஒரு பாட்டு, ஒரு காலு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இது எடுத்து யாருடைய இது அப்படின்னு வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியாம திணறி போயிருந்தாங்க. அப்ப அந்த கையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தது. அதுக்கப்புறம் அதை எடுத்து தடவியல் நிபுணர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் மரபணு சோதனை அதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. இதனுடைய ரிப்போர்ட் வந்து வர ஆரம்பிச்ச உடனே முப்பது வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோன்னா காணாம போனதுல யார் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒன்று தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி அந்த லிஸ்ட் வந்து ஒன்று தேட ஆரம்பிச்சதுல ஒரு விஷயம் வந்து சிக்குச்சு. அந்த விஷயம் என்னன்னா, தூத்துக்குடியில இருந்து தனிப்படையை வந்துக்கு ஃபோன் கால் வந்திருக்கு. அப்படி ஃபோன் கால் வந்தப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தா, இப்படி இப்படி நீங்க அனுப்பிச்சதை வச்சு பாக்குறப்ப சந்தேகப்படுற மாதிரி இங்க வந்து ஒரு ஆள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து சொல்றாங்க. தனிப்படை அங்க வந்து தூத்துக்குடியில போய் வரைஞ்சு போயிருக்கு. அங்க போனப்ப வந்து பார்த்தோன்னா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, sandhya அப்படிங்கிறது அந்த பொண்ணு வந்து தெரிய வந்திருக்கு. இப்ப sandhya தான் இதா இருக்குமா அப்படின்னு தூத்துக்குடியில போய் வந்து கேட்கிறப்ப, அந்த புள்ள தூத்துக்குடியில இல்லப்பா, அவங்க சொந்த ஊரான கன்னியாகுமரிக்கு வந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரிக்கு நேரா போய் தேடினப்ப இல்ல, அந்த புள்ள வந்து ஒரு எழுபத்தையாயிரம் பணம் வந்து வாங்கிட்டு நவம்பர் மாசமே நேரா கிளம்பி மெட்ராஸ்க்கு வந்து புருஷன் வீட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்ப புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் அதாவது மனஸ்தாபங்கிறதுனால கருத்து வேறுபாடு காரணங்கிறதுனால அவங்க வந்து பார்த்தோன்னா பிரிஞ்சிருக்காங்க. பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிருக்கு இவங்களுக்கு. இப்ப இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் இடையில கல்யாணத்தப்ப வயசு வித்தியாசம் பதினெட்டு வயசு வந்து இந்த பொண்ணு சின்ன பொண்ணு, பேரு வந்து பார்த்தீங்கன்னா sandhya, உங்களுக்கு தெரியும். புருஷன் பேரு பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணன் வந்து என்ன பண்றாப்ல அப்படின்னா ஒரு சினிமா பட இயக்குனர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல காதல் இலவசம் அப்படின்னு வந்து ஒரு படம் வந்து பார்த்தோன்னா அவரே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அவரே படமும் எடுத்திருக்காரு. இப்ப இங்க என்னன்னா sandhya கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா லட்சணமா இருக்கும். அதனால வந்து sandhyaவுக்கும் இந்த சீரியலு சினிமா இதுல வந்து நடிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. அதனால நேரா வந்து சென்னை கிளம்பி வர சென்னை கிளம்பி வர ஆரம்பிச்சோன்னே ஆண் நண்பர்கள் சாவகாசம் அதிகமாயிருக்கு. இந்த விஷயம் புருஷங்க அதுக்கு வந்து போக வாய்ப்புக்காக இவங்க என்ன வேணாலும் வந்து பண்ணுங்கிறக்க sandhya வந்து இறங்கி இருக்கிறதுனால பாலகிருஷ்ணன் நேரா என்ன பண்ணியிருக்காப்புல, sandhya வை சமாதானப்படுத்தி தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அங்க வந்து தங்க வச்சிருக்காப்புல. ஒரு கட்டத்துல வந்து என்னன்னா, நீ என்ன சொன்ன, வாய்ப்பு வாங்கி தரேன்னு என்னை கூப்பிட்டு வந்து ஏன்டா வந்து பண்ணல அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருந்தோடனே இவனும் வந்து பார்த்தோன்னா சொல்லி பார்த்திருக்கேன், கேட்கல. டக்குன்னு வந்து பார்த்தோன்னா இவ ரொம்ப அடமண்டா வந்து sandhya அப்படி பேச ஆரம்பிச்சோடனே பக்கத்துல இருக்கக்கூடிய சுத்தியலை எடுத்து நேரா தலையில ஒரு போடு போட்டு sandhya வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டாப்புல. கொன்னதோட மட்டும் இல்லாம நேரா என்ன பண்ணியிருக்கேன், வெளியில போய் நல்ல ஷார்ப்பா கத்தி கித்தி எல்லாம் வாங்கிட்டு வந்து தலை தனியா, கை தனியா, கால் தனியா எல்லாம் துண்டு துண்டா வந்து வெட்டி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கோணி பையில வந்து போட்டு நேரா வந்து பேக் பண்ணி வந்து என்னன்னா, ஒன்னு வேளச்சேரி சதுப்பு நிலம், இன்னொன்னு வந்து பார்த்தோன்னா அங்கங்க இருக்கக்கூடிய குப்பை தொட்டி, இது மாதிரி இதுல வந்து போட்டு யாருக்கு டவுட் வராம வந்து பார்த்தேன்னா செம்ம ஷார்ப்பா எஸ் ஆயிருக்காப்புல. போலீஸ்காரனுக்கு வந்து பார்த்தேன்னா டவுட் வந்து விசாரணையில முன்னுக்கு பிறந்தா மாறி மாறி பேசியிருக்கப்ப இவர் தான் வந்து பார்த்தேன்னா ரைட்டு பண்ணியிருக்காருன்னு தெரிய வந்திருக்கு. போலீஸ் ஸ்டைல கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப உண்மை எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா பாலகிருஷ்ணன் வந்து இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காப்புல. சென்னையில இந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்தினது. இப்ப பாலகிருஷ்ணனை கைது செஞ்சு அதுக்குண்டான நடவடிக்கையை வந்து பார்த்தோன்னா எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பகீர் சம்பவத்தை பத்தி உங்களுக்கு வந்து தோணக்கூடிய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நன்றிங்க, வணக்கங்க.